ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். நம்ம என்னென்ன வகை மீன் வகைகள்லாம் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். நண்டு வந்திருக்கு, விலை மீன் வந்திருக்கு, திருக்கை வந்திருக்கு. பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது, குறுக்கு வலிக்கு அவ்வளோ நல்லது. புறா மீன் எக்ஸ்போர்ட் ஐட்டம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. பாறை, குமுளா, புறா மீன்லேயே வந்து பெருசு, கனவா, பால் நண்டுன்டுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்ல நண்டு அது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சீலா பாறை, பாறையிலே பெருசு, ஊளிலே வந்து பெரிய ஊளி. இன்றைய வரவு வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 வெரைட்டி வந்திருக்கு நண்பர்களே. மீன் வேண்டுறவங்க நம்மகிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னா திருநகர் 5ஆம் ஸ்டாப்லேருந்து ஸ்ரீனிவாச நகர் 5வது குறுக்கு தெரு, பெரியசாமி காம்பவுண்ட் பக்கத்தில் தான் இருக்குது. Thank you நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். Contact number 9600382424.